ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு லீவு எல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு. நம்ம இங்கே வந்து எங்கள் பொண்ணு ஊருக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து கொஞ்சம் அங்கே வந்தோன்னா நம்ம கொஞ்சம் வீட்டில் வேலை, நம்ம வீட்டிலனா கொஞ்சம் வேலை நிறையா இருக்கும். இங்கே வந்தால் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. 2 நாளாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன் வந்து வெள்ளை சீலா மீன், மத்தி மீனுன்னு சொன்னாங்க. இந்த மீனெல்லாம் எங்கள் ஏரியாவில் கிடைக்காது. அங்கிட்டு வந்து விரால், கெளுத்தி மீன், இந்த ஊளி இந்த மாதிரி தான் இருக்கும். இது புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேன். நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்தாச்சு. மீனெல்லாம் கழுவுறதுக்கு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா உரசி எல்லாம் கழுவி சுத்தமாக வச்சாச்சு. அந்த மத்தி மீனுங்க வந்து வரவு மீன் ரோஸ்ட்டுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திரும்ப முள் நிறையா இருக்கும். சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு அது சரி வராதுன்ட்டு குழம்புலையே போடுறதுக்கு எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு இப்போ அதுக்கு தேவையான மசாலா நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாம். அதுக்கு அது நான் வந்து எந்த வேலையும் பார்க்கல, பொண்ணு பார்த்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் இருந்து நான் மட்டும் வீடியோ மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ மீனையும் எல்லாம் கழுவி ரெடியாக எடுத்து வச்சுட்டு அந்த மசாலாவும் வறுத்து ஆற வச்சாச்சு. தேங்காய் எடுத்து அதுவும் ரெடியாக எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருந்தோம். இந்த மசாலா ஆறின உடனே தேங்காய் அரைச்சிட்டு இந்த மசாலா அறுத்து வச்சுருக்கதையும் அதையும் போட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ கரெக்டாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா கூட கொஞ்சம் தான் மீன் குழம்பு வந்து எண்ணெய் ஊற்றி கூட கொஞ்சம் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஊற்றி வச்சு கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கின உடனே 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அதோடையவும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலையும் தூக்கி ஊற்றிக்கிடலாம். இப்போது அதை ஊற்றுனதும் புளி நல்லா நமக்கு கூட கொஞ்சமே புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. காரமும் புளிப்பும் கொஞ்சம் கூட தூக்கலாக இருக்கணும். அது மாதிரி புளி ஃபஸ்ட்டே ஊற வச்சுருந்தோம். எல்லாம் இப்போ இது ரெடி ஆனால் வதங்கி நல்லா தக்காளியெல்லாம் மையாக வதங்கினது பிறகு தான் நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். அது நல்லா கொதித்து கொஞ்சம் பச்சை வாசனை போன உடனே புளியும் கரைச்சி ஊற்றிக்கிடலாம். இந்த புளி வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். ஏன்னா பழைய புளி அது கருப்பாக தான் இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா புளி கருப்பாயிரும். இது பழைய புளிங்கிறதுனால கொஞ்சம் கருப்பாக இருந்தது. அது ஒன்று. ஆனால் புளிப்பு நல்லா இருந்தது. தூக்கி ஊற்றி எல்லாம் கொதிக்க வச்சுட்டு நல்லா மீன் குழம்பு வந்து நல்லா எல்லாம் வற்றுனதுக்கப்புறம் தான் மீன் போடணும். ஏன்னா அப்படியே மீன் வந்து போட்ட செகண்ட்லேயே கரைஞ்சிரும். அதனால் குழம்பு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை எடுத்துக்கிட்டு வச்சாச்சு. கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு மூடி வச்சுட்டு நம்ம மீன் ரோஸ்ட்டுக்கு வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வத்தப்பொடி, மிளகு பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து அந்த ரோஸ்ட்டுக்கும் நல்லா மீன் தடவி நல்லா எடுத்து வச்சு அதையும் ஒரு தட்டில் வச்சு தனியாக வச்சாச்சு. கொஞ்சம் நல்லா ஊறினா ரோஸ்ட்டு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ரோஸ்ட்டும் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து இது புளியும் கரைச்சி ஊற்றி அதையும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு தண்ணி வந்து நிறையா ஊற்றாம கொல கொழப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அதனால் கம்மியாகவே தண்ணி ஊற்றி வைங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது வச்சாச்சு. இது ரெடியானோடனே கொதிக்க முன்னாடி இங்கே ரோஸ்ட்டுக்கும் ரெடி ஆயிடுச்சு. காலையிலேயும் இன்றைக்கி தோசைக்கே இந்த மீன் குழம்பும் ஊற்றி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு மீன் குழம்பு சீக்கிரமாக வச்சாச்சு. குழந்தைகளும் சாப்பாடு பசிக்குதுன்னு சொல்லவும் அப்படியே 2 தோசையை ஊற்றி மீன் குழம்பையே வச்சு கொடுத்தாச்சு. காலை சாப்பாடுக்கு தோசை, மதியத்துக்கு சாதம் வடித்து மீன் குழம்பு, மீன் குழம்பு வச்சு மீன் ரோஸ்ட்டு போட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கு மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மத்தி மீனெல்லாம் உடனே போட்டது அடுப்பில் குழம்புல போட்ட உடனே கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக கொதிக்காம முன்னாடியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மதியத்துக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு கார சாரமாக நல்லா மீன் குழம்பு வச்சாச்சு. மீன் ரோஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதம் வடிக்கணும்னா சாதம் வடித்து மதியத்துக்கு காலை டிஃபன் எல்லாம் முடித்து இந்த வேலையும் முடிஞ்சாச்சு. மதிய வேலை தான் இருக்குது. பிடிச்சி வச்சு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளும் சாப்பிட்டாங்க. கொஞ்சமாக வெங்காயம் வாங்கி போட்டிருந்தோம். மொத்தமாக வாங்கி போடுறதுனால அது ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது, அழுகழுகலாக இருந்தது. அதை எடுத்து அது போட்டு எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. நான் வந்து சும்மாவே நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. இந்த 2 நாளாகவும் சும்மாவே உட்காந்துட்டே இருந்து அந்த அவள் பார்க்குற வேலையை மட்டும் வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருந்தாரு. அந்த வெங்காயத்தையும் நல்லா பிடச்சி எடுத்துகிட்டு அழுகல் தனியாக, நல்லா வெங்காயம் தனியாக எல்லாம் எடுக்கிறப்போ ஃபுல்லாக தோல் தான் நிறையா இருந்தது. பிடச்சி அதையும் எடுத்துகிட்டு மோட்ரு வச்சுருக்கிற ரூமில் அதையெல்லாம் எடுத்து கழுவி செஞ்சு எடுத்து விட்டுட்டு சுத்தமாக்கியாச்சு வீட்டையும். சாதம் வைக்கிறதுக்கும் மணி 12 மணிக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. பேசிக்கிட்டே இருந்ததில் பொழுது போனது தெரியலை. அப்புறம் மதியத்துக்கு சாதம் வடித்து அதையும் வச்சு குழந்தைங்களுக்கு ரோஸ்ட்டும் போட்டு கொடுத்தாச்சு. கொடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு போய் குழந்தைங்க இப்போ சாப்பிடுவோம் பிறகு சாப்பிடணும்னு விளையாட்டுலையே இருக்கிறாங்க. இந்த ஒரு மாதம் போயிடுச்சு. நல்லா விளையாண்டு விளையாண்டு குழந்தைங்களோட நம்மளும் ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதோட மீன் ரோஸ்ட்டையும் போட்டு சாப்பாடும் வச்சு கொடுத்தாச்சு. வச்சு கொடுத்துட்டு இந்த வெங்காயத்தையும் எல்லாம் பிடச்சி எடுத்துகிட்டு வீட்டு வேலையை ஃபுல்லாக எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நான் சாப்பிட மட்டும்தான் செய்யணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் ஒரு தூக்கம் தூங்கி தூங்கி எந்திரிக்க வேணா நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் இருந்தால் எந்நேரம் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இங்கே வந்ததுனால கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குது. அப்படியே அப்படியே ரெஸ்ட் எடுத்து தூங்கி தூங்கி எந்திரிச்சாச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.